இன்று நம் வீட்டில் வெற்றிலை தீபம் மற்றும் ஆறு நெய் விளக்கு ஏற்றி முருகன் பெருமானை வழிபட்டோம். வெற்றிலை தீபம் வழிபாடு நம் வாழ்க்கையில் நேர்மையும் நற்சிந்தனையும் வளர்க்கும் சக்தியாகும். ஆறு நெய் விளக்குகள் முருகனின் ஆறு முகங்களின் அருளையும் ஒளியையும் நம் வீட்டில் இருக்கும் நேர்மறை எண்ணங்களையும் முருகப்பெருமான் அருளால் போக்கிடும். முருகரின் அருள் முழுதாக கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை, பௌர்ணமி, அமாவாசை, சஷ்டி நாட்களில் வெற்றிலை தீபமேற்றி முருகப்பெருமானை வழிபட்டால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடி வரும் என நம்பப்படுகிறது. எல்லாருடைய வேண்டுதலும் நிறைவேற முருகனை மனதார வேண்டிக் கொள்கிறேன். வெற்றிலை தீபம் ஏற்றினால் கிடைக்கக்கூடிய நன்மைகள்: மன அமைதி, செல்வம், சாந்தி, வெற்றி, நம்பிக்கை, ஆனந்தம். இவை அனைத்தும் உங்கள் குடும்பத்தில் நிறையட்டும். ஓம் சரவணபவா. வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.